ஐயோ ஐயோ அண்ணா ஐயோ
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
எப்பா
ஓய் ஓய்
நான் காகல காகல இந்த கங்காத்தி நான் எங்கேயும் காகல.
நான் ஊ இது எடை ஊரா ஊஞ்ச காடாடி.
ஐயோ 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 ஐயோ
ஆத முத்த முண்டைகளா, எல்லாம் வாரி விட்டு பிள்ளைங்களா, போச்சேரி புட்டிடி.
ஓய் ஆறா இங்க பாரு,
ஊஞ்சா காடா இங்க பாடி காடான்னு தெரியுறீங்க.
பாத்தியா?
பாடி காடு அந்த ஆளுக்கு என்னத்த காட்டின புண்டை நக்கி புண்டை என்னத்த காட்டினாங்க?
ஏ புட்டிக்கு பாத்தியாடா கேட்டேன்.
ஆனா கேட்க மாட்டியா? யானை புண்டை.
ஒரு நக்கி புட்டியா?
எங்க எங்க மச்சாண்டார் பொண்டாட்டி உலகத்திலே இல்லாதவ வந்து மாசமா இருக்கிறாளாம்.
ஆ
அடாடாடாடா அம்மா.
உத்தமா மத்திரி ஊர் மேல போறா, ஊருக்குள்ள சுழி ஆத்தி அந்த மாதிரி அவ மாசமாக்குறாளாம்.
ஆ ஆ
அதுக்கு நீங்க ஏன் மாறுறீங்க?
மாசமாக்குறத பத்தி நாங்க ஆடல.
வீட்டுக்கு தலை கொழுந்து பிறக்க போகுது, தலைச்சம்பள்ள பிறக்க போகுது, ஊரே பே ஊரே கேடு பா நாடே கேடுன்னு சந்தோஷமா இருக்கணுமா?
ஆறு இத கேளு சொல்லும்.
ஏம்மா அது வா நாக்குதா?
கேக்குவா? அதாவது சந்தோஷமா அவ இருப்பா.
ஆ
ஏன்னா பணம் டாகு ஏதாவது வைத்தியர் வந்தார்ல, அந்த
ஆ
ஆமா,
வைத்தியருக்கு பொட்டி நிறையா பணம் கொடுக்குறாங்க.
ஆ இதுக்கு என்ன மாதிரி சந்தோஷமான விஷயமா தானே, சந்தோஷமா தானே இருக்கணும்.
அதுதான் அதெல்லாம் கம்மிமா. எனக்கு கூட காதுக்கு வந்துச்சு, பிரசவத்துக்கே பத்து லட்சம் ரூபா பணம் தராங்களா?
என்னன்னு
தூக்குடா தூக்குடா கண்ணே தூக்குடா
பத்து லட்சமா?
ஐயோ ஐயோ
தூக்குடா தூக்குடா.
ஐயோ ஐயோ இந்த வீட்டாட அழிவாட்டம் எங்கேயும் நான் காக்கல.
ஏய் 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 நாமளே பேசிட்டு கூடாது.
ஏடி அக்கா இங்க வா.
போய் ஏண்டி தங்கச்சி, ஏண்டி?
இவள் என்னமோ மாசமாயிட்டாளாமா, இவளுக்கு குழந்தை பிறந்து பொதக்குன்னு வெளியே தள்ளுறாளாமா.
ஆமா ஆமா ஆமா. ஏண்டி இல்ல வைத்தியர் வந்து பார்க்கும் போதே பத்து லட்சம் ஒரு பொட்டி நிறைய பணம் கொடுக்குறான்னா, இல்ல நாளை பிரசவம் ஆகும்போது அந்த வைத்தியருக்கு எவ்வளவு பணம் கொடுப்பாங்க?
அதுக்காக ஒரு வயிற்று ஆயா.
அந்த குழந்தை பிறந்து ஒரு அதாவது பேர் வைப்பாங்கல்ல, அந்த பேர் வைக்கிற பங்க்ஷன் வந்தா எவ்வளவு பணம் கொடுப்பாங்க? ஏண்டி?
ஏக்கா இவங்க போட்டு புதக்கும் புதக்கும் புதக்குன்னு புதக்கி போட்டு தள்ளனதுக்கு அவளுக்கு ஊரே முட்டாயி, ஊரே என்ன இனிப்பு கொடுக்கறதாமா.
ஓய் ஆ ஆமா ஆமா ஆ ஆ
அதுக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுக்க சொன்னா ஒரு லட்சம் ரூபாயாமா.
ஆ ஆ
ஏய் ஏய் அதெல்லாம் போடும்.
அண்ணா அண்ணா அண்ணா,
ஏய் இதெல்லாம் ஏய் தங்கச்சி, ஓய்
ஏமா இல்ல உங்க
காக்கல எங்கேயுமே
இருள முட்டை, அவனுக்கு என்னல அவசரம்?
எது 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 ஐம்பது காட்சிக்கு ஒரு ரூபாய்க்கு புதிய யோஜனை இல்லாட்டியும் கூட கடமைக்கு எங்ககிட்டயும் ஒண்ணு நிக்குது,
இங்க பாரு. ஆ
ஆ
என்ன இருக்குது
என்ன இருக்குது, என்ன இருக்குது?
அதையும் காலி பண்ணி பிடிக்கலாட்டுக்குது.
இங்க பாரு, நாம எப்படி விட்டு வச்சுக்க.
சரி ஏமா
அக்கா? ஐயோ என் அங்கமே எரியுது, என்னால ஒண்ணும் தாங்க முடியல.
ஓய் ஓய் ஓய். ஆமா ஆமா. என் வவுறு என் வவுறு பத்துக்கிட்டு எரியுதுடி.
அட இருடி,
இப்படியே அடிச்சுட்டு தான் கேவலம் புள்ள பார்க்க மாட்டேங்கிறீங்க.
ஆறு
ஏன் உன் புரட்ச உங்கள்கிட்ட நல்லா ஏன் நீங்களே சரியா இருக்கிறீங்க?
ஏ இங்க பாரு, புள்ளி விட்டு போடா. ஏய், நாம இதுக்கு ஒரு விடிவு காலம் பண்ணணும்.
அக்கா இவதான் இவ பெத்து இவ பெக்க போறான்னு சொல்லி, அதாவது தம் புருஷ அவனோட புருஷன் தான் தாங்கணும்.
இந்த ஏண்டி? ஆமா ஆமா ஆமா.
ஏங்க ஐயா எல்லாரும் கேளுங்க, அவ அவ குழந்தை பெத்தா அவ புருஷன் தாங்கணும்.
ஆ கேள் நல்லா நாயத்த.
எங்கேயுமே தாங்காத கக்காசி நம்ம புருஷன் போய் தாங்கிட்டு இருக்கிறா.
ஏய் ஏய், ஆமா,
பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா பணத்தை கொண்டு வந்து
அதான் நம்ம புது பொண்டாட்டிக்கு ரெண்டு பேரும் நாம்புக்கிறான்.
நாம குத்துக்கல்ல எல்லாரும் அண்ணே அண்ணி அண்ணா அண்ணி.
அண்ணி அண்ணின்னு புண்டை புடிச்சுட்டு திரியிறான் அந்த ஆளு. ஏய் ஏய் வாடி, இப்ப வந்து நம்ம புருஷன்கிட்ட இன்னைக்கு அதாவது அந்த ஆளா நாமளான்னு பாக்கல வாடி.
ஆ அப்படியா?
நம்ம வீட்டுல எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வு.
ஆ ஏங்க? ஆமா, இப்படியே செலவு பண்ணிவிட்டா வச்சுக்கிற காசு அத்தனையுமே. ஆமா, சொல்ற தெரியாம தான் கேக்குறேன். ஆமா, நாம எப்படி குடும்பம் நடத்துறது?
ஏண்டி, எங்க அண்ணனுக்கு இல்லாத என்ன? எங்க அண்ணன் எங்களை எல்லாம் எடுத்து வளர்த்தினாரு. அவரு குழந்தைய வளர்த்துறதுக்கு ஏன் நம்ம தயங்கணும்?
ஏங்க உங்களை முறத்தடிச்சாதான் என்ன?
ஆமா, ஏன் தெரிஞ்சுதான் பேசுறியா தெரியாம தான் பேசுறியா?
என்னடி
ஏங்க ஆளு வளர்ந்த அளவுக்கு
என்ன
ஆமா,
ஆளு இத்தச்சோடு வளர்ந்துருக்கிறீங்களே, எங்காவது அறிவு எங்காவது உங்களுக்கு இருக்குதா?
அறிவு அறிவு கொஞ்சம் கூட வேணும் உங்களுக்கு.
ஏண்டி ஏண்டி என்னடி ஆச்சு?
என்னடி பண்றது?
ஏன் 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 சிரிக்கிற?
மகாராஜா மகாராஜா, இப்ப சொன்னாங்க பாத்தீங்கன்னா உங்க பொண்டாட்டிங்க, அதுதாங்க உண்மை, அதுதான் உண்மை.
என்னன்னு என்னது என்னடா
நான் நூத்துக்கு நூறு தடவை அடிக்க சொல்லுவேன்.
என்னடா?
என்னடா
இந்த அம்மா என்ன சொல்லுது?
என்ன?
ஆளு வளர்ந்த அளவுக்கு உங்களுக்கு புழுல் வளரலையா, அதனாலதான் பிள்ளை இல்லைங்கிறான்.
இல்ல இங்க பாருங்க,
ஏங்க
ஊரே பாக்குது, எடுத்து போடுறி சொல்லு.
இங்க பாருங்க, ஆளு வளர்ந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவு இல்ல. ஏங்க போய் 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 உங்க அண்ணி குழந்தை பேக்கிறாருன்னு. எங்க மச்சாண்டாரு மச்சாண்டாரு
இருடி
என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ தெரியல. ஏங்க, அதாவது இந்த ஊர் உலகத்துல எதுவுமே.
நீ சொல்ற மாதிரி நான் கேட்கணுமா?
ஆமா ஆமா, இல்லைன்னு வச்சுக்க.
சொல்லுங்க. ஒருத்தர் ஒருத்தர் அண்ணா, அவங்க சொல்ல பேச்ச நாம கேட்கணுமா?
ஆமா, கோவிச்சுட்டு போக மாட்டோம், நைட்டு கண்ணாடி காட்ட மாட்டோம்.
கேட்கலைன்னா கோச்சிட்டு போயிட்டா என்ன பண்றது?
அதை மட்டும் புரிஞ்சுக்க.
பாருண்ணா. ஐயோ, அந்த டைம் எனக்கு
அட ராத்திரி பண்ண மாதிரி இனிமே விட மாட்டியா?
ஆ, இங்க பாருங்க,
இங்க பாரு, நைட்டு அதாவது நாங்க சொல்ற பேச்சு கேட்கலினா நைட்டுக்கு ஈர துணி போட்டுட்டு தான் படுக்கணும்.
சரி
வாங்கடி.
ஏங்க சுவாமி மன்னா, இங்க பாருங்க.
தேவி என்ன என்ன?
அதாவது உங்க அண்ணி அண்ணான்னு சொல்லி போயிடுங்க, கருவாடெல்லாம் வித்து கொண்டு வந்து பொட்டி பொட்டியா பணத்தை எல்லாம் அங்க கொட்டுறீங்க.
ம் ஆ சரி வச்சிருக்கிறோம். ஓ, எங்க அண்ணன் ஆகப்பட்ட பணம் சம்பாதிச்சு வந்து வச்சிருக்கிறாரு.
ஆமா வச்சிருக்கிறாரு.
சரி. ம்
ஏய், பல வல்ல பேசக்கூடாது. அதாவது ரெண்டே வார்த்தையில முடியணும்.
எப்படி?
இப்படி எல்லாம் இருந்தோமா நம்ம குடும்ப குட்டியோட நாம் நாலு பிள்ளைகளை பெற்று நாம வந்து எப்படி பொழைக்கிறது?
சரி.
அதனால உங்க அண்ணன் உங்க அண்ணன் பொண்டாட்டி மாசமாக்குறதுக்கே பல பல லட்ச ரூபாய் செலவு பண்ற.
ம்
அப்படி இன்னும் இப்படியே வந்து நான் தான் நம்பிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நாமெல்லாம் நடுத்தருவில் தான் நிக்கிறோம்.
ஆமா ஆமா.
இங்க பாரு, நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்க. அதாவது சொத்தை வந்து பிரிக்கிறதுக்கு பாருங்க. அல்லா சும்மா காசு பணத்தையெல்லாம் சும்மா வாரி வாரி அடிச்சு விட்டா நாளைக்கு
எனக்கு எப்பவுமே சொந்த புத்தி வேலை செய்யாது, சொல்லி கொடுக்குற புத்தி நல்லா வேலை செய்யும்.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லி சொல்லி எங்க பாரு, அதான் சொத்தை மூணா பிரிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணு.
எங்க இங்க பாருங்க,
சொத்தை மூணா பிரிக்கணுமா?
ஆமா ஆமா,
ஏன் ரெண்டா பிரிச்சுக்கிட்டானா?
நீ ஒரு ஆளு புண்டன்னு இல்ல தெரியாம ரெண்டா யாருக்கு பிரிக்கிறது?
எனக்கும் உனக்கும்.
யோ, அண்ணன் தம்பி மூணு பேருக்கு எப்படி
அப்படியா? சரி இப்பயும் கேக்குறேன்.
இங்க பாருங்க. இனிமேலு இனிமேலு நாங்க இந்த மாதிரி அதாவது கூட்டு குடும்பமா எங்களால வாழ முடியாது.
வாழ முடியாது.
நீங்க குடுக்கிற பணத்தை எல்லாம், அதாவது நீங்க கொண்டு வர பணம் சொத்து பத்து எல்லாம் அவங்க பேர்ல இருக்குது. அதனால நீங்க என்ன பண்றீங்க,
இல்ல மத்தாளக்கார இருக்கிறது ஒரே வீடு இருக்குது. ஆமா, அது ஒரே வீட்டுல அதாவது நாங்க ரெண்டு பேரும் புதுமண தம்பதிங்க. நாம அவங்க ஒத்த படுப்பாங்க, நாம ஒத்த படுக்கிறது. சொத்தை பிரிச்சுக்கிட்டு வா பாருங்க, பெரிய பெருசா பெருசு பெருசா ஐடியாவில பெரிய பங்களாவே கட்டி போடலாம்.
அப்படியா?
ஆமா
இருக்கிற சொத்தை மூணு பங்கா போடணும். மூணு பங்கா போட்டா இங்க இருப்போம், இல்லையா நாங்க போறோம்.
ஆமா. இல்ல இல்ல, வாடி வா வாடி நம்ம மூட்டு போலாம், வாடி வாடி போலாம், வாடி போலாம்.
நான் போறேன், நான் போறேன்.
இப்ப சொத்தை மூணா பிரிக்கணும், அவ்வளவுதானே?
இங்க பாரு, ஏதாவது எட்டுக்கு முடுக்கு பண்ணா மூணு பிச்சு போயிரும், ஜாக்கிரதை.
இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணுவீங்களா
என்னடி?
அதுலயும் மூணா?
ஏது பண்ணுவீங்களா தெரியாது.
சரி.
உங்க அண்ணனை அடிப்பீங்களா உதைப்பீங்களா தெரியாது.
ஆ ஆ
உங்க அண்ணனை கொல்லுவீங்களா தெரியாது. உங்க அண்ணனை கல்லு போட்டு தூக்கி போட்டு கொல்லுவீங்களா தெரியாது.
ஏய், அதெல்லாம் தான் ஏதாவது பேசுறடி.
என்ன பண்ணுவீங்களா தெரியாது.
எங்களுக்கு வேண்டியது பணம்,
பணம் வேணும்.
ஏண்டி ஏண்டி ஏ இருங்கடி.
சொத்தை மூணா பிரிக்கணும்.
ஏண்டி நல்லா இருக்கிற குடும்பத்துல இப்படி வந்து எந்த நேரத்துல கால் எடுத்து வைப்பீங்களோ தெரியல. எல்லா குடும்பத்தையும் பிரிக்கிறீங்களே. கேட்ட நட்சத்திரத்துல பிறந்து
டேய் டேய்,
வா, ஏய், வாடா வாடா வாடா. ஏன்டா நீ நீதான் ஒரு நாயக்கன், நீதான் ஒரு நாயக்கன். யோ வாயா, ஏ பொண்ணுக்கார.
இரு, நீ சண்டை போ.
ஏங்க இங்க பாருங்க, என்ன பண்ணுவீங்களா
என்ன?
என்ன மிரட்டாத, நான் கேட்டுக்கிறேன்.
எனக்கு தெரியாது.
அப்படியா
இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையும் மூணு பங்கா பிரிக்கணும். மூணு பங்கு பிரிச்சு நம்ம பங்கை வாங்கிட்டு வாங்க, நாம போய் எங்காவது பொழைச்சுக்கலாம்.
சரி. அப்படியா?
ஆமா, அதனால சீக்கிரமா எனக்கு பணத்தோட வரணும்.
சரி, நீ போன வாங்கிட்டு வரேன். ஓடி வரேன்.
பணத்தோட வந்தா இடம், இல்லையா நைட்டு ஈரசேலதான் உனக்கு.
மாப்பிள மாப்பிள, நான் சொல்றது நல்லா கேட்டுட்டுல.
நான் மாப்பிள்ளை தானா
மூணு மூணு சொத்தை மூணா பிரிச்சுட்டு சீக்கிரமா வா, அப்புறமா ஏதாவது பேசிக்கலாம்.
ஏங்க இல்லைன்னா ஆறு நடத்த முடியாது.
தம்பி?
அண்ணா
என்னடா இப்படி பண்றாங்க?
அத்தானா ஏன்னா அண்ணா அண்ணங்கிட்ட போய் சொத்தை வாங்கிட்டு வான்னு சொல்றாங்க. நம்மளுடைய தாயும் தந்தையும் இறந்ததுக்கு பிறகு நம்மள தந்தைக்கு தந்தையாக தாய்க்கு தாயாக எடுத்து வளர்த்தினாரு.
ஆமா,
அவர்கிட்ட எப்படின்னா போய் சொத்தை கேட்கறது?
ஏ இதெல்லாம் அண்ணனுக்கு தெரியும்டா, தெரிஞ்சுதான் நம்ம கண்ணாலம் பண்ணி வச்சிருக்கிறாரு.
அப்படியா?
ஆமா, கேட்கலாம்.
அப்பனா அண்ணா, அதாவது ஒரு ஆலமர விருட்சகத்துல ஒரு ஐம்பது அதாவது நூறு கிளிகள் அமர்ந்தா எவ்வளவு ஒரு ஆனந்தமாக இருக்கும்.
ஆ ஆமா.
அது போல நமக்கு திருமணம் செய்து வைத்தோம் என்று சொல்லி நம்ம அண்ணனாகப்பட்ட ஆனந்தமாக இருக்கிறார்.
ஆ
அதனால நான் கேட்டு அவருடைய மனசை புண்படுத்த விரும்பல. நீ வேணா கேளு.
இல்ல இல்ல, நீ கேளு, நான் ஏதோ உளறி போடுவேன்.
இல்ல இல்ல, நீ கேளு, நீயே தான் கேட்க, நீயே கேளு.
எப்படா கேக்குறது?
சரி வா, நானே கேட்கிறோம். அண்ணா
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 தம்பி என்னப்பா இருபது ரெண்டு வந்து இருக்கு
அண்ணா இது எப்படின்னா கேட்கட்டும். அண்ணா அண்ணா நீ கேளுடா.
சரி விடு, நான் கேக்குறேன்.
தம்பி?
அண்ணா
ஆ
எனக்கு நடுக்குதுடா.
அண்ணா அண்ணா
என்னப்பா?
ஓ அண்ணா, நான் ஒண்ணு கேட்டா நீங்க கோவிச்சுக்க கூடாது.
எதுவுமே கோவைக்க மாட்டேன். இதுவரையில கோவைச்சிருக்கேன்ப்பா.
அதான்
நீ கேட்டது நான் எதுவும் இல்லை என்று சொல்லியிருக்கிறேனா?
எங்க அண்ணன்னா எங்க அண்ணன் தான்.
ஆ,
அண்ணா, நம்ம தந்தைக்கு பிறந்தவங்க நம்ம எத்தனை பேரு?
மூன்று பேரு.
ஒப்படத்தான் கேட்கணும்.
டேய் போடா உள்ள. அப்பனுக்கு பிறந்தது மூணு பேரு.
ஆமா,
அப்ப அப்பாவுடைய சம்பாதிச்ச சொத்து
நமக்கு தான்பா.
மூணு பேர்த்துக்கா?
இது தெரியாம நீ என்னத்துக்கு வந்த?
அண்ணா இதுக்கு நீ போய் கேளுனா போனா.
நீ எது வரலும் கேட்ட?
சொத்து அப்பா சம்பாதிச்ச சொத்து.
நான் இதுவரை இவ்வளவு தூரம் கேட்டிருப்பாரு.
நான் கேக்குறேன் அண்ணா.
தம்பி.
இந்த சொத்து இருக்குதே சொத்து, இந்த அசையாத சொத்து, இந்த அசையும் சொத்து.
ஆமா ஆமாப்பா. ஆமா.
அண்ணா
நெப்பு கட்டுதுங்களா
ஏப்பா என்ன அப்ப சம்பாதிச்ச சொத்து சொத்துங்கிறீங்க, என்னப்பா?
அண்ணா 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 அப்பா சம்பா
அண்ணா அப்ப சொத்துல பி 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 பி
ஆமா, அப்ப பீ பேட்டு
பா பா
டேய் பிரி பிரி.
இருப்பான். பியவா
அண்ணா அப்பா சம்பாதிச்ச சொத்தை கேக்குறது. அண்ணா நீ போய் கேளுறா.
நான் இப்படி திரும்பி கேட்கிறேன், எனக்கு தெரியும், நீ சொல்லு.
ஏங்க நான் சொல்றேன்.
நான் நான் கேட்கிறேன். சொத்த பிரிடா.
என்ன புண்டைக்கிட்ட பிரிப்பேன் வர்றா. எம்மாளுக்கு ஒரே பையன். நீ வந்து கேட்டா எனக்கு பிரிச்சு கொடுத்துருவா. ஆறாயிரம் பையன் சம்பாதிக்கிறா.
ஏ என்னடா இவ்வளவு அடிக்க வரோம்?
என்ன என்னென்ன மாதிரி சொத்தை பிரிச்சு சொல்றீங்க?
எங்க உன்னடா மண்டை
இங்க கேட்கணுமா?
ஏய் வரதே முக்காயாக்கிறா, அதே உனக்கு விட்டு நாங்கள போவேன்.
அங்க திரும்பி கேளுண்ணா.
அதாண்ட பார்க்க முடியலடா,
பயமா இருக்குதுண்ணா.
ஏய் நிக்கிற இடம் குறைச்சிடலாமுக்கும் அந்த பக்கம்
பயமா இருக்கு. இது சரி.
அண்ணா
ம்
கேட்டுருவீங்களா?
யார் கேக்குற?
அண்ணா அவன் என்ன கேக்குறான்? நானே கேக்குறேன். ஆனா அந்த சொத்துக்குதா சொத்து இருக்குது, அதை மூணா பிரிச்சு போலாம்டா.
ஆமா தம்பி. தம்பி
அண்ணா
தம்பி என்னப்பா வார்த்தை உரைக்கிறீர்?
அண்ணா அண்ணா,
இந்த மூதாதி சொத்து அப்பன் சொத்து இருக்குதுல்ல, இத மூணா பிரிக்கணும்.
ஆமா, நம்ம மூவருக்கும் பிரிக்க வேண்டும் அண்ணா.
தம்பி என்ன நடந்தது? இது நாள் வரலும் தமையன் தம்பி என்று நான் பாராமல் உங்களை விளைத்து வந்தேன்.
ம், ஆமாண்ணா.
திருமணம் ஆன சிறு காலத்திலே எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுன்னு கேட்கிறேன்.
ஆ, ஆமாண்ணா.
இருக்கட்டும், அப்பனுடைய சொத்து மூவாக போகணும்.
ஆமா.
ஆமா,
சரிப்பா, நான் உங்களுக்கு சொத்தை பிரிச்சு கொடுக்குறேன் இல்லைன்னு சொல்லல.
சரி.
இந்த சொத்தை வச்சு நீ கட்டி காப்பீங்களா காக்க மாட்டீங்களான்னு எனக்கு தெரியல.
ம் ம், சரி.
அதனால இதோ ஆளுக்கு ஒரு ரூபா காசு தரேன்.
ஆ, ஓஹோ, ஒரு ரூபா.
ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ரூபா காசு தரேன்.
சரி.
இந்த ஒரு ரூபாயை வைத்து வியாபாரம் செஞ்சு எவ்வளவு முதல் கொண்டாடுறீங்களா இல்ல இந்த ஒரு ரூபாயை தோத்துட்டு வரீங்களா அப்படின்னு நான் பார்க்கணும்.
ஆ, சரி. ஆ, அடடா, சொத்தை கொடுக்கறதா இருந்தா இதை நாங்க செய்யணும்.
ஆமாப்பா, ஏன்னா லாபத்தை அடைந்தால்தான் இந்த சொத்தை வைத்து நீ லாபம் அடையும்னு தெரியும்.
சரி சரிண்ணா. ம் ம், ஓஹோ,
அதனால இந்த காசை கொடுக்குறேன், நீங்க வியாபாரத்துக்கு போயிட்டு வாங்க.
சரி, ஆகட்டும்.
ஏ தம்பி இங்க வாடா. என்னடா எங்க அண்ணன் என்னமோ கட்டி காக்கணுங்கிறான். எங்க பாட்டை ஒரு பட்டி ஆடு வச்சிருந்தது, கடவு கட்டலடா கட்டிட்டு வாடானுது.
ஆ
நான் கோர்த்து கோர்த்து ஒரு படலையே கட்டிப்பேன்.
நீ தாண்டா கண்ணு மீறினால என்ன நடந்துச்சு?
என்ன நடந்தது? ஒரு பட்டி ஆடு கட்டச்சோள போய் திருப்பிட்டு பிடிஞ்சு பார்த்தா எல்லாம் படுத்து கிடக்குறான்.
பிள்ளை பிறந்தா எப்படி கட்டின
நான் எப்படி கட்டினேன்? நான் வர்ற அந்த சொத்தை எப்படி கேட்கறேன்?
நீ? ஏ கண்ணு,
திரும்ப ஆடு எந்திரிச்சு ஓடணுமே.
உன் பேருன்னா
குப்பல சாமி
உன்னை குப்பண்ண சாமின்னு வச்சதை கூறுகட்ட சாமின்னு வச்சிருக்கலாம்டா. நீ பத்திரமா இருடா கண்ணு. நீ எப்படா கட்டி கேப்ப?
கண்ணு, நானு எங்க அப்பா சம்பாதிச்ச சொத்தெல்லாம் நான் எப்படி காப்பாத்துன்னு தெரியுமா?
ஆ கை மேல கை போடாம பேசு. நீ நூறு கிலோ இருக்கிற, நான் முப்பத்தஞ்சு கிலோ தான் இருக்கிறேன். நேக்கு வலிக்குது தள்ளி நில்லு.
நான் நான் சின்ன பையன்ல,
நீ சின்ன பையனா இல்ல, ஆனைக்குட்டி சொல்லு. சரி சொல்லு, சின்ன பையன்.
நான் சின்ன பையன்ல, அதனால நான் என்ன பண்ணுன்னு தெரியுமா?
ஆ ஊம்புறதுக்காக கல்யாணம் பண்ண.
டேய்,
என்னடா சின்ன பையன் நீ கல்யாணம் பண்ணிவிட்டு?
எங்க அப்பன் சொத்தை நான் எப்படி காப்பாத்து தெரியுமா?
ஆ
ஏன்னா திம்பண்ட வாங்கியே திம்பனே.
கண்ணு, உன் பேர் என்னடா?
என் பேர் சுப்பன சுவாமி.
சுப்பு.
சுப்பன சுவாமி.
நீ கடிச்சு சூப்பிட்டு தான்டா கண்டு போகணும். டேய், அப்பனுக்கு பிள்ளை இப்படி பிறக்கணும்.
ம் எப்படி கடவு கட்டின மாதிரி.
ஆமா, கடனை கட்டுறதுக்கு தான் பிள்ளை பிறக்கணுமா? நீ அப்பன் சொத்தை அழிக்கிறதுக்குனே பிள்ளை பிறந்துக்கிறீங்க. உங்களை பார்த்து ஜனங்க திருந்துட்டும்டா.
ஏ என்ன பண்ணாலும் சரி பொண்டாட்டி உள்ள விட மாட்டான்.
பொண்டாட்டி நீ தாண்டா உள்ள விடணும்.
மலையா போடா.
ஆ சூத்தம்.
சொத்து பிரிக்காட்டலாம், சொத்தை
ஆ
சொத்து சொத்து எங்க பாகத்தை பிரிக்க வேண்டும்.
பிரிக்காட்டலாம். ஏ நல்லது நல்லதெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுறா, நாங்க சொத்தை பிரிக்கணும்.
நான் இருக்கிறேன், உன்னை விட்டுருவனா பாத்துக்கிறேன். கொண்டு போய் இடம் இடம் கரெக்டாக தாவிச்சு வச்சு விடுவேன்.
ஏய்
எங்க அண்ணன் ஆளுக்கு ஒவ்வொரு ரூபா கொடுத்திருக்கிறாரு.
ம்
என்ன செஞ்சா இத கொள்முதல் பண்ணா சரியா இருக்கும்?
இன்ன ஏ இன்ன மட்டும் கேட்ட கேள்வி பூரா வீணான கேள்வி. இப்ப கேக்குறதான் மெயின் கேள்வி.
சொல்லு.
இப்பதான் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம்
ம்
தங்கர் கட்ட ஆடுறாங்க. அது போய் ஒரு கால்னா கால்லாம் கல்லு கடை வச்சுக்கிறாங்க.
ஆ
நீட்டா கல்லை குடிச்சுப்புட்டு கருவாட்டு தின்னுப்புட்டு வா தங்கர் கட்ட ஆட போடலாம்.
வா போலாம்.
வா
ஏ ஏ பையா, கருவாட்டை வறுத்து திங்கிறது இல்லடா, விக்கணும்டா.
சுட்டு தின்னுப்பலாமா?
ஐயோ இந்த பையனுக்கு
ஏ நல்லா இருக்கும்டா.
வியாபாரம் டேய் வியாபாரம் பண்ணணும்டா.
டேய் கேட்டா போ கேட்டா போறவல்ல காக்கா தூக்கி பிச்சுன்னு போடலாம்டா.
ஏ ஏழு வாடி பாதி ஆகுதுடா.
காக்கா தூக்கி பிடிச்சிருந்தான்.
ஆ ஆ
டேய் பையா, நாங்க அந்த ஆளு வியாபாரத்துல லாபம் சம்பாதிச்சா தான் சொத்தை பிரிச்சு கொடுப்பானோ.
ஆமா, ஒரு ரூபா
ஆளுக்கு எவ்வளோ கொண்டு போறீங்க?
ஒவ்வொரு ரூபா ஒரு ரூபா.
சரி வா போலாம் போலாம் வா.
போலாமா?
சந்தைக்கு தானே?
ஆ ஆ
சந்தைக்கு தானே? சரி வாங்க.
பட்டணத்திலிருந்து வடமதுரை பட்டண வீதிக்கு வந்திருக்கிறோம்.
ஆ வந்திருக்கிறோம்.
என்னடா குமிழ் குயிலா குயில் குயிலா கடலோர வரும் மீன் மீனா செத்து போன மீன் விக்குது.
ஆனா செத்து போனா தானே மீன் கருவாடு
இது எப்படின்னா இதுக்கு வந்திருக்கிறோம்.
தானே. இது அன்னத்தினால வியாபாரம் செஞ்சுட்டு இருப்பான்.
இது எப்படி இருக்குதுன்னா இருந்தாலும் கொசு விட்டா எப்படி அந்த. சரி, இப்ப என்ன பண்ணலாம்? வியாபாரம் பண்ணணும்.
ம்
ஒரு ரூபாய்க்கு பண்ணணும்.
இல்லண்ணா கருவாடு ஃபர்ஸ்ட் வாங்கணும்.
கருவாடு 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 மூட்டை
கருவாடு கருவாடு.
அண்ணா
மூட்டை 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 கணக்கில் வாங்கிக்கலாம். கருவாடு கருவாடு.
அண்ணா
ஆ அசர குஞ்சு. ஏய் அசர அசர குஞ்சுடா.
அசரையா?
ஆ ஓய்
அண்ணா நீங்க கொஞ்சம் எந்திரிங்களே.
அண்ணா அந்த குஞ்சு கருவாட்டை கூடண்ணா.
குஞ்சுலாம் தர முடியாது, கருவாடு தான் தர முடியும்.
அண்ணா எங்களுக்கு கருவாடு வேணும், கருவாடு வியாபாரம் பண்றதுக்கு.
ஆ ஆறா நீங்க?
நாங்களா? குப்புசாமி சுப்புசாமி அப்பண்ணசாமி தம்பிங்க.
நான் அந்த அப்பண்ண சாமியோட தம்பி,
ஆ
ஓ நீங்க ரெண்டாவது தம்பி.
ரெண்டாவது தம்பி, ரெண்டாவது தம்பி.
இவர் ஃபர்ஸ்ட் தம்பி, நான் ரெண்டாவது தம்பி.
ஏய் எதை பேசினாலும் என்னோட தெளிவா பேசணும்.
ஆமா,
ஏன்னா எனக்கு காது கேட்கல. ஆ ஒன்று கேட்டாங்களா?
இவன் செவிட்டு கூதி. ஆ
ஆ தெளிவா பேசணும். அப்பன அப்பனசாமியோட தம்பிமார்களா
கருவாடு வேணும். ஆமா.
ஆமா.
நீங்க தானா?
ம் கருவாடு கருவாடு வாங்கணும்.
எதுக்கு வந்து கருவாடு வாங்க வந்தீங்களா? கருவாடு வாங்க வந்தீங்களா? எவ்வளவு காசு கொண்டு வந்துருக்கீங்க?
ஒரு ரூபா.
சாக்குங்க கருவாடு வாங்கி என்ன கோமரத்திலே கட்டு போவீங்க. ஒரு வாடு கருவாடு வாங்கி சாக்குங்கடா. சிறைக்கு வந்தாலும் கத்தியோட வரணும்டா. அறாவா கருவாடு வாங்கி வந்தோம்.
அவனை கேளுடா.
கருவாடு கருவாடு
ஏ கொன்றா,
அரித்தால் கருவாடு
கருவாடெல்லாம் பொறுக்கி போடு.
கருவாடு. டேய் வருவீங்களா?
ஏ கொன்றா, கருவாடே வித்து போயிருப்பாங்க, சாக்கு போடணும்.
கருவாடு கூடா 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 கூடா
கொண்டாட மண்ணை புட்டு அடிக்காத. கருவாடு கருவாடு கருவாடு.
கருவாடு. வெறும் கருவாடு தான் வைப்பியா? என்ன கருவாடுன்னு பேர் சொல்லி வைக்க மாட்டியா?
சரி.
இதுல சண்டை பிடிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம குடும்பத்தோட மோசமா இருக்குது.
ஆ ஏழு ஏழு
அண்ணா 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 சாக்கு வந்துருச்சு, கருவாடு போடணும்.
ஆ ஆ அப்பனசாமி தம்பிங்களா?
ஆமா
முன்ன அப்படிதான் வந்தாங்க, முன்ன முன்ன அப்படிதான்
ஏய் ஆமா.
முன்ன இதே மாதிரி தான் ரெண்டு பேரும் வந்தானுங்க.
வந்தாங்க.
ஆ ஆ
அவனுங்களும் கேட்டதுக்கும் நாங்க அப்புசாமியோட தம்பிங்க தான் அப்படின்னு சொன்னானுங்க.
ஆ
இவனுக்கு ஒருவேளை திருட்டு பசங்களா பண்ணுங்களா?
நம்ம கடை கருவாடு வாங்கிட்டு போய் இவனுங்க விலை அதிகமாக வச்சுக்கோடு வச்சு போடணும். திருட்டு வக்கால வழி பச்சுக்கிட்டான்.
இவனுக்கு திருட்டு புண்டைங்க, நம்ப முடியாது.
ஆ டேய் என்ன ஊர் நீங்க?
நாங்க
நாங்க
தென்மதுரை
தென்மதுரை. தென்மதுரை.
நாங்க பிடிக்கிற கருவாடு பூரா
ஆஹா, தென்மதுரையா?
ஆ
டேய் மதுரைக்காரிங்க பித்தலாட்டக்காரிங்கடா.
ஓய் ஆமா ஆமா
வெட்டின தலையே திருவண்ண தலைம்பாங்க, திருவண்ண தலையே வெட்டின தலைம்பாங்க.
ஆமா வெட்டுன தளம் பாருங்க.
மதுரை பித்தலாட்டம் பெரும் பித்தலாட்டம்.
ஆமா
ஆறா ஏமாந்துக்கிறா நம்ம கருவாடை இவனுங்க வாங்கிட்டு போவ.
என்ன அண்ணா?
டேய் கண்ணு, சாக்கு கொடுத்துட்டீங்க, எங்கடா கா கருவாடு வாங்க வந்த காசு கொடுக்குடா, காசு கொடுங்க.
ஆ ஆ காசு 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 கொடுங்கடா. ஏடா காசு குறானு அங்க சொல்லுற?
எங்கடா என்னடா கோமடுத்து தரவுற?
முடிச்சு போட்டு வச்சுக்கிறேன்.
காசு காசு காசா காசு
காசு கொடு.
கருவாடு கருவாடு.
தரேன் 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 தரேன்.
கருவாடு வேணும்ல.
ஆ இந்தா அப்படித்தான் வாங்கணுமா?
இந்த கையில பணம் கண்ணு.
குடு குடு.
ஆறா ஆறா எங்கெல்லாம் பார்த்தா என்ன இலச்ச வாய் பொண்ணு மாதிரி தெரியுதா? எத்தனை பேர் திரும்பி அப்ப சாமி சாமின்னு ஏன்டா கருவாடா வேணும் வக்கால வேணும்.
நவரு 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 நவரு. ஏ மாமா மாமா நவரு மாமா.
போடா.
ஏ கால ஆபதம்.
போ.
போடுறா போடுறா.
ஏய்
கண்ணே தேவி.
அண்ணா எத்தனை எத்தனை பேர் அப்படி சாமி சாமின்னு வரானுங்க? எங்களை பார்த்தா கேன புண்ண மாதிரி தெரியுதா?
ஆ திரு ஆ ஆமாடா.
வந்தாங்க கை காலை வெட்டி போடுறேன். காய்ச்சும் கொடுக்க மாட்டேன், சாக்கும் கொடுக்க மாட்டேன்.
ஆ புண்ணியம் சொல்ல போடா.
அண்ணா
ஏ மொத வியாபாரம் இப்படித்தான் நடக்குதுடா.
என்னன்னா வியாபாரம், மயிர் வியாபாரம்.
கண்ணே
தன்னை தேவி.
தேவி பொண்டாட்டி பேரும் மறந்து போச்சுறான்.
அண்ணா உன் பொண்டாட்டி பேரு சிரியானாங்க.
ஏ பெரிய அண்ணங்க, கண்ணே பெரிய அண்ணங்க.
கண்ணே கண்ணே தேவி.
ஏங்க பணம் எங்கீங்க? காசு
காசா?
எங்க ஏங்க? ஐயோ இருங்க, பத்தாவது எங்க வீட்டுக்காரர் பணம் நிறைய கொண்டு வந்திருப்பாரு. இருங்க ஏங்க கொட்டுங்க, இதுல கொட்டுங்க.
ஆ கொண்டு வந்துருக்கிறான் கொண்டு வந்துருக்கிறான்.
ஏங்க இதுல கொட்டுங்க, பணத்தை கொட்டுங்க.
ஆமா, வியாபாரத்துக்கு போனீங்கல்ல, வியாபாரத்துல எவ்வளவு லாபம் கிடைச்சி?
இதுல பத்து, இதுல பத்து, இருபது.
ஆ
மசாலாரு கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க.
ஆமா, நான் என்ன கேட்டுட்டு இருக்கிறேன், என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஏங்க பணம்
என்னடி
காசையும் புடுங்கி கண்ண கண்ணமா அடிச்சு விட்டாங்க.
எங்கீங்க?
ஏயா வாய் நாய் புண்டாட்ட வச்சுக்கிட்டு இல்ல, வியாபாரத்துக்கு போனல, நீலா நீலா எதுக்குமே புரியோதனம் இல்லாத ஆளு, ராக்கி இல்லாத ஆளு.
பிள்ளை பிள்ளை எப்படி பண்ணணும்னு சொல்ல போனமா என்ன குப்பண்ண சாமி
அப்படியா? ஆ
அப்போட சாமி
அப்பண்ண சாமி. ஏய் கம்பன்றா, என் பேர் தானே குப்பு.
அப்பண்ண அப்பண்ண அப்ப எங்க போனாலும் அப்பண்ண பேச்சே தான் இருக்கிறாங்க.
ஆமா, இந்த வீதியில போனாலும் அப்பண்ணுக்கு தான் வியாபாரங்கிறான், இந்த வீதியில போனாலும் அப்பண்ணுக்கு தான் வியாபாரம்.
ஆ ஆனா யாக்க வந்து கருவாடு வந்து அப்பண்ண சாமிட்டு தான் வாங்குறாங்க.
ஆமா, அரை அடிச்சு எல்லாம் காய காசு புடிங்கிட்டு சாக்கியும் பிடிக்கிட்டாங்க.
யாரு உங்களையா? முகரை பார்த்தா பார்த்தா வித்தாடு போது தொச்சாடு போய் முடிக்கிற மாதிரி பாரு பாரு, ஆளை முகரை பாரு. இவெல்லாம் ஒரு புருஷனை கட்டிட்டு போய் தான் பேச போயிருந்தாலும் சந்தையில் நாலு பேர்த்து கூட்டி போயிருக்கலாம்.
ஐயோ பிள்ளை பிள்ளை அப்படிலாம் சொல்லாத, என்ன பண்றது?
ஆ
ஏங்க உங்க அண்ணன் தான் காசு கொண்டு வரல, ஆனா எங்க வீட்டுக்காரு விவரமான ஆளு தெரியுமா?
சரி
ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட விவரம் கொண்டு போன கருவாடு எல்லாம் வித்து லாபமாக்கி கொண்டு வந்திருப்பாரு. எங்க பணத்தை எல்லாம் எடுத்து கொட்டுங்க மடியில.
என்னடி பணமா?
ஆ
இங்க வா, நான் நடந்த விஷயத்த சொல்றேன்.
சொல்லுங்க.
அண்ணங்கிட்ட ஒரு ரூபா காசு சொத்தை பிரிக்க சொன்னீங்கல்ல, நான் போய் சொத்தை கேட்டேன்.
ஆமா சரி.
அதுக்கு எங்க அண்ணன் ஆள் சொத்தை பிரிப்பதா இருந்தா ஆளுக்கு ஒவ்வொரு ரூபா கொடுக்கறேன், இதை வச்சு நீங்க லாபம் சம்பாதிச்சிட்டு வாங்க கருவாட்டு வியாபாரத்துல அப்படி சொல்லி ஆளுக்கு ஒவ்வொரு ரூபா கொடுத்தாரு.
ஆ சரி. ஆ ஆ சரி சொல்லி விட்டுட்டாரு. நீங்களே உங்க பொழப்புக்கு போனீங்க.
போனோம்.
சரி என்னங்க ஏங்க பணம் இது நிறைய சேர்ந்துருச்சா?
போன இடத்துல என்ன நடந்துச்சு தெரியுமா? இருடி, பணமா?
அப்புறம்
அந்த ஒரு ரூபாய கொண்டு போய் கருவாடு வியாபாரிங்கிட்ட கொடுத்தோம்.
சரி சரி.
அவங்க அந்த காசை வாங்கிட்டு அடிச்சு அனுப்பிச்சு விட்டாங்க.
அட துப்பத்த புண்டவாயனே, ஏண்டா எல்லா புரசனும் கச்சேரிக்கு போறான்னு நானும் கச்சேரிக்கு போறேன்ட்டு போனீங்க.
ஏ கிர்ரி, ஏ கொழுந்தனார ஏன் பொழுது? ஆமா ஆமா ஆமா.
ஏண்டா மாப்பிள, ஏண்டா எடுவட்ட புண்டவாயா,
இங்க வா.
ஐயோ அப்படிலாம் பேசாதடி.
ஏண்டா துப்பத்த புண்டவாயா, உனக்கு ஒரு வியாபாரம் பண்ண தெரியல. ஏண்டா டே இவன் பாரு திருட்டாடு பிடிக்கிற மாதிரியாண்டா புண்டவாயனுங்களே.
ஏய் ஏன் புருஷன் அவரு? ஏய் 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 ஏன் புருஷன்?
ஏய் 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 இங்க வா.
இங்க வாடா, டேய் வாடா.
இவங்களை அடிச்சு ஆகும் கிடையாது. அதாவது வியாபாரத்துக்கு போனாங்க வீதி வீதியா, அவங்க அடிச்சாங்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? நம்ம மச்சாண்டா இருக்கிறாருல.
எக்கா சொல்றாரு, எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, அவங்கள அடிச்சு பிரயோஜனம் இல்ல.
ஆ ஆ என்ன அண்ணு? சரி.
என்னன்னு சொல்றாருன்னா, அடியே எங்க போனாலும் அப்பண்ணா அப்பண்ணா அப்பண்ணன்னு அவரு பேரவே சொல்லி அவர் இருந்தாதான் வாங்குவேன்னு சொல்றாங்க.
ஆ அப்பண்ணா அப்பண்ணான்னு சொல்லி அவருக்கு தான் வியாபாரம் ஆகுது. ஏ நம்ம மச்சாண்டா இருக்கிறாருல, அவரு கூட வேலை செஞ்சுக்கலாம்ல, ஆள் வச்சு கூட அடிச்சுக்கலாம்ல.
ஆமாக்கா, நான் பாரு பைத்தியக்காரியாட்ட அவரை போட்டுட்டு அடிக்கிறேன்.
அதனால நம்ம புருஷன் மேல தப்பு இருக்காது. இப்ப நம்ம மச்சாண்டாருடைய ஓய் என்னடா
ஏமா எனக்கு ஒரு சந்தேகம், அவர் உனக்கு மாப்பிள்ளையில புருஷனா?
யாரு அது?
அவங்க
என் கணவருடைய புருஷன் தான்.
அப்புறம் மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிற.
ஏண்டா ரொ ஏண்டா ரொட்டி மூக்கா போட கொலையை மூடிட்டு உள்ள.
ஏய் அதனால நம்ம மச்சாண்டோட வியாபாரத்துக்கு போக சொல்லி இன்னைக்கு நம்ம மச்சாண்டர் கூட அனுப்பலாம்.
சரி, அப்படியா?
ஆமாடி.
இன்னைக்கு அவர் அவங்க தனியா போய் தான் வியாபாரம் ஆகல.
ஆவல.
இன்னைக்கு ஒருவேளை நம்ம மச்சாண்டாரு கூட போனாங்கன்னா எல்லாரும் அப்பண்ணான்னு தானே கேட்டாங்க.
ஆ ஆமா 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 ஆமா.
அப்ப மச்சாண்டாரு கூட போனா இன்னைக்கு பணமான பணம் கொட்டுமல்ல.
ஆ ஏண்டி ஆ நம்ம புருஷனை சீக்கிரம்
அதனால புருஷமார்களை அப்பண்ணு கூட அனுப்பலாம்.
ஏங்க வாங்க. என்னடி?
ஏங்க இங்க பாருங்க மச்சாண்டாரு, இங்க கேளுங்க.
என்னடி? ஆ
அதாவது
ஏய் ஏய் உன் புருஷன் சொல்லி புத்தி சொல்லு, ஏன் புருஷன் அடியே
நீங்க தனியா போனீங்க,
ஆமா.
பொம்பளைய.
நீங்க தனியா போய் வந்தீங்க, தனியா போய் தான் எனக்கு எல்லாரும் அப்பண்ணன் தான் வர சொல்றாங்கன்னு கேக்குறாங்கன்னு சொன்னீங்க.
ம் ஆமா.
அதனால இன்னைக்கு என்ன பண்றீங்க, உங்க அண்ணன் கூட இன்னைக்கு நீங்க வியாபாரத்துக்கு போறீங்க.
ம் என்ன பண்ணணும்? ஆனா எங்க அண்ணன் கூட போய் வியாபாரத்துக்கு போகணும்.
ஆமா, இருவரும் அண்ணன் கூட வியாபாரத்துக்கு போயிட்டு வாங்க.
சரி சரி. ம் ஆ
அப்ப வந்து கேட்டவங்க எல்லாரும் வாங்குவாங்க, பணமான பணம் வரும்.
ஆ ம்
அதனால உடனடியாக இன்னைக்கு அண்ணன் கூட நீங்க நீங்க வியாபாரத்துக்கு போயிட்டு வாங்க.
அண்ணன் கூடயா?
ஆமா,
இப்பதான் என் பொண்டாட்டி அருமையான புத்தி சொல்லிக்கிறான்.
போதுண்டா போடா, போய் வியாபாரத்துக்கு போய் வித்துட்டு வாடா போடா.
டாட்டா.
என்னால அதுலயே
அங்கெல்லாம் போய் என்ன வாங்குவாங்க அண்ணா?
தம்பி, இருவர்களும் வியாபாரத்தை அனுப்பணும்ல, என்னப்பா லாபத்தை கொடுங்க.
ம் அண்ணா, நீங்க ஒவ்வொரு ரூபா கொடுத்து கருவாட்டு வியாபாரம் செய்ய சொன்னீங்க.
ஆமா. ஆ
நாங்க போன இடத்துல அப்பண்ண சுவாமி தம்பிகள்னு சொன்னோம்.
ஆ
ஏன்டா எத்தனை பேர் இது மாதிரி அவர் பேரை சொல்லி எங்ககிட்ட கருவாட்டு வாங்கிட்டு போய் நீ வேற பக்கம் அதிக ரேட்டுக்கு வச்சு விற்கிற அப்படின்னு சொல்லி எங்களை காசெல்லாம் பிடிங்கிட்டு அடிச்சு துரத்திட்டாங்க அண்ணா.
ஓஹோ தம்பி, இதுவரையிலும் கருவாடாகப்பட்டது இந்த அப்பண்ணசாமிக்கு தவிர மற்றவங்களுக்கு யாருக்கும் அவங்க கொடுத்ததில்லை.
ம் ஆமா.
அதனாலதான் நீங்க போனதுனால அப்பண்ணசாமி பேர் சொல்லி எத்தனை பேர் களவாட வந்துட்டீங்கன்னு அடிச்சிருப்பாங்க.
ம் ஆ
இப்ப நானே உங்களை கூட்டிட்டு போய் அங்க அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
நாலு பேர்த்துக்கு அறிமுகப்படுத்தி வேணாம்.
அப்படி அறிமுகப்படுத்தி வச்சுட்டா உங்களுக்கே கருவாடு கொடுத்துருவாங்க.
ம்
அதனால் இப்ப என் மனைவி கிட்ட
சரி அண்ணா.
ஆ
சாதம் கட்டி நான் எடுத்துட்டு வரேன்.
சரி.
நீங்களும் உங்க மனைவி கிட்ட அவங்களுக்கு சாதம் செஞ்சு கட்டிசோறு மூட்டை கட்டிட்டு வாங்க. போனா இது மாதிரி ஆறு மாசம் காலம் வியாபாரத்தை செஞ்சுட்டு தான் மீண்டும் வீட்டுக்கு வரணும்.
ஓ, இப்ப போற வியாபாரம் திரும்பி வர ஆறு மாசம் ஆகுமா?
ஆமா.
சரி சரி, புளி ஊத்தி கிளறி நாங்க கட்டி சோறு கட்டிட்டு வரோம்.
அதனால ஆ மூட்டை பெரிய மூட்டையை கட்டிட்டு வாப்பா, இவனுக்கு பத்தாது.
சரி,
என்னடா இப்படி எல்லாம் சொல்ற?
ஏண்டா வளர்த்துற அண்ணனுக்கு தெரியாதா பிள்ளையோட அருமை?
சரி வா போலாம்.
சரி, அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஆ தேவி தேவி தெய்வா,
என்னங்க?
இதோ சமயமா இருக்கு, வியாபாரம் செஞ்சு பழக்கி வைக்கணும்.
ம், ஓஹோ, சரிங்க.
நான் வியாபாரத்துக்கு புறப்படுறேன்.
ஏ
அதனால வீட்டுக்கு சென்று நான் வியாபாரம் செஞ்சு வர வரலும் எப்பயும் போல எனக்கு சாதம் செஞ்சு தருவில்ல, அந்த சாதத்தை செஞ்சு நம்ம பொதிமாட்டுக்கு தேவையான பில்லெல்லாம் போட்டு பொதிமாட்டுக்கு சீக்கிரம் அனுப்பி வையுமா.
ஆமாங்க. என்னங்க, என்னதான் இருந்தாலும் இது நாள் வரையிலும் வியாபாரத்து வியாபார வியாபாரம்னு சொல்லி தம்பிகளை நினைத்தே நீங்க வியாபாரத்துக்கு போனீங்க.
சரி.
இன்னைக்குதான் நம்ம ஒண்ணு சேர்ந்து நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்க போதுங்க.
ஆ ஆ
நான் மாதமா இருக்கும் பொழுது என் அருகாமையில் எப்பொழுது கணவர் இருக்கணும்னு எனக்கும் ஆசை பாசமா இருக்காதாங்க.
ஓஹோ
அதனால என்னங்க, இருந்தாலும் எனக்கு மனதில ஒரு எண்ணங்க.
ஓ, கர்ப்பவதியா இருக்கிறேன், கர்ப்பவதியா இருக்குள்ள என்னை தன்னந்தனிமையில விட்டு விட்டு வியாபாரத்துக்கு போறேங்கிறியே சுவாமி, என்னம்மா மனதில் எண்ணம்?
ஆமா மன்னவா, மன்னவா.
ம்.